பிரதமர் மோடிக்கு ஒரு பாராட்டு பதிவு போடுவதற்கு கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனமில்லை என்பது மிகுந்த மனவேதனை அளிப்பதாக கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், நான்கு ஆண்டுகளை கடந்துவிட்டதாக ஒரு வாரமாக விழா கொண்டாடி வரும் திமுகவினருக்கு இதுதான் கடைசி கொண்டாட்டமாக இருக்கும் என சாபம் விடுத்துள்ளார்.
எந்த நேரத்திலும் தீவிரவாதத்திற்கு பாரத தேசத்திலும் இந்த உலகத்திலும் இடமில்லை என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நமக்கு வேதனையாக இருப்பது என்ன என்றால், இந்த நாட்டில் உள்ள பல முதல்வர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் உறுதியான நடவடிக்கைக்கும் இராணுவத்தின் தயார் நிலைக்கும் அவர்கள் இராணுவம் தீவிரவாத அமைப்புகளை அழித்து ஒழித்ததற்கும் பாராட்டை தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, எதற்கெடுத்தாலும் உரிமையை எடுத்துக்கொள்கின்ற முதல்வர், இந்த நாடு ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கு இராணுவத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பது நிச்சயமாக நாமெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு உறுதியான நடவடிக்கை எடுத்த பிரதமருக்கு ஒரு பாராட்டை பதிவு செய்வதற்கு கூட தமிழக முதலமைச்சருக்கு மனமில்லை என்பதுதான் மிக மனவேதனையாக ஒன்று.